வணக்கம். இன்றும் நிலையாமையின் அடுத்த குறளுக்கு நாம் செல்லலாம். நேற்று என்ன பண்ணோம்? இறப்பதற்கு முன்னால் நமக்கு விக்கல் வரும். எல்லாருக்கும் இல்லை, ஒரு சில பேருக்கு என்ன பல்வேறு விதமாக உயிர் பிரியும். அதில் ஒன்று விக்கல் வர்றது. அப்போது இந்த இறப்பு என்பது சம்மந்தப்பட்டவர்களுக்கு ஓரளவுக்கு அது புரியும். நம்ம இறுதி கட்டத்தை நெருங்கி கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது புரியும். உலகத்தில் எதுவும் நிலைக்கலைங்கிறதுக்கு என்ன சாதாரணமாக நம்ம பேசுவோம். ஐயோ, நேற்று என்கிட்ட பேசிகிட்டு இருந்தார்ப்பா, இப்போ தானே பேசிட்டு போனார், அரை மணி நேரம் கூட இருக்காதே, அடடா என்னாச்சு அப்படின்னு கேட்போம். ஏன்னா அவருடைய உயிர் பிரிந்திருக்கும். ராத்திரி தானே படுக்க போனாங்க, நல்லா தான் போனாங்க, காலையில் இல்லையே அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா மரணத்தை யாராலும் கணித்து கூற முடியாது. அந்த உண்மை நமக்கு உரைக்க வேண்டும். அது உண்மை புரிஞ்சிருச்சு, நமக்கு எதுவுமே நிலையிலன்னு தெரிஞ்சிருச்சுனால எல்லாரும் அழகாக த நல்லா திருந்தி அற்புதமாக வாழ்க்கையை நடத்துவாங்க. ஆனால் நம்ம மண்டைக்குள்ளார இந்த மரமண்டை இருக்குது பற்றி, அதுக்குள்ளார அது ஏறவே ஏறாது, ஏற்காது. இன்றைக்கி அப்படியே கோப தாபம், அப்படியே அடுத்தவனை பகை தீர்க்கிறது, பழி தீர்க்கிறது, பதிலுக்கு பதில் சாடுதல் எல்லாம் நம்ம செய்வோம். அது தப்பு, நீ செய்யாதே அப்படின்னு சொல்கிறார். நெறுதல் உளன் ஒருவன் இன்று இல்லை, நெறுதல் உளன் ஒருவன் இன்று இல்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு. நெறுதல் உளன் ஒருவன் இன்று இல்லை என்னும் பெருமை உடைத்து உலகு. பா, இந்த உலகத்தில் என்ன பெருமை? நமக்கு பெருமை இல்லை, உலகத்துக்கு பெருமையா என்ன? இன்னைக்கு இருக்கிறவன் நாளைக்கு இல்லை அப்படிங்கிறது. இது எதை காட்டுகிறது? நிலையாமையை காட்டுகிறது. நிலையாமை என்ற ஒன்று நிலையானது, அதுவே இந்த உலகிற்கு பெருமையை தரக்கூடியது. அதனால தான் வள்ளுவர் தலையா அடித்து சொல்கிறாரு, மக்களே, இருக்கும் பொழுது அறச்செயல்களை செய்யுங்கள், கனிவோடு இருங்கள், கருணையை காட்டுங்கள், அன்பை வெளிப்படுத்துங்கள்னு சொல்கிறாரு. ஆக நிலையில்லாத இந்த உயிரோட்டமான உடம்பிற்கு நம்ம என்ன செய்யணும்னா, இருக்கும் பொழுதே நல்ல பணிகளை நாம் செய்ய வேண்டும். ஏனென்றால் நிலையாமை என்பது நிலையானது. நன்றி. அடுத்த குறளில் மீண்டும் நாம் சந்திக்கலாம்.